ஈழத்து தேசத்துல தமிழர்கள் கொத்து கொத்தா கொன்று குவிக்கப்பட்டிருந்த சமயத்துல காங்கிரஸோட கையை தூக்கி பிடிச்சி அரை நாள் உண்ணாவிரதம் நாடகம் நடத்திய கலைஞருக்கு சற்றும் சளைத்தவர்கள் என்ன நிரூபிக்கிறாரா மு க ஸ்டாலின் அவர்கள் என்பதை சந்தேகத்தை தமிழர்கள் மத்தியில எழும்பியிருக்கு. கச்சத்தீவை மீட்பதற்காக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு சட்டசபையில். உள்ளபடியாகவே தமிழர் நிலத்தை மீட்பதற்கான முயற்சியாக இது இருந்தால் வரவேற்கப்பட வேண்டிய விஷயம், உச்சி முகர்ந்து மு க ஸ்டாலின் அவர்களை பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனால் அதே வேளையில வரலாற்றையும் திரும்பி பார்க்க வேண்டிய அவசியமும் இருக்கு. ஏனென்றால் திமுக நேற்று தோன்றிய இயக்கம் இல்ல. மு க ஸ்டாலின் எடுத்த உடனேவே நான்கு வருடத்திற்கு முன்பாக முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்துடல. அதற்கு முன்பாக சட்டமன்ற உறுப்பினர், மேயர், துணை முதல்வர், அதுவும் ஈழத்து போர் நடக்கின்ற போது துணை முதல்வராக இருந்தவர் தான் இதே மு க ஸ்டாலின் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு எழுபத்தி ஆறு காலகட்டத்தில் கச்சத்தீவை இந்த இந்திய பெருந்தேசம் இலங்கைக்கு தாரவாத்து கொடுக்க, இலங்கைக்கு தாரவாத்து கொடுக்க இருநூத்தி எண்பது ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட தேசம், ஒரு நிலப்பரப்பு. செல்லு பிறந்தவங்க இன்னைக்கு சொல்ற வெறும் இருநூத்தி எண்பது ஏக்கரை கொடுத்துட்டு பல லட்சம் ஏக்கரை சாதுரியமாக இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் பெற்று தந்துட்டார். அந்த பல லட்சம் ஏக்கர் எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இந்த இருநூத்தி எண்பது ஏக்கர் சாதாரணமா சொல்றீங்க, இந்த இருநூத்தி எண்பது ஏக்கரால்தான் எத்தனை மீனவர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை துப்பாக்கி சூடுகளுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் இலங்கை கடற்படையினால. மீனவருடைய வாழ்வாதாரம் அழிஞ்சிச்சு. கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதுனால கடல் எல்லைகள் சுருக்கப்பட்டு இது இலங்கையுடைய கடல் எல்லை, இங்க மீன் பிடிக்க நீ வரக்கூடாதுன்னு அடிச்சு துரத்துனானே. எத்தனை படகுகள் சிறைபிடிக்கப்பட்டது, எத்தனை மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டிருந்தாங்க. செல்ல பெருந்தகை அவர்கள் கொஞ்சம் கூட ஈவு இரக்கமற்ற முறையில வெறும் இருநூத்தி எண்பது ஏக்கர் அப்படின்னு எங்களுடைய தமிழர் நிலப்பரப்பு அது. அந்த தமிழர் நிலப்பரப்பை தார வார்த்தை கொடுத்துட்டு இப்படி ஒரு அசாதாரண பதில எப்படி அவரால் சொல்ல முடியுதுன்னு தெரியல. அசாதாரண பதில சொல்றாங்க. கச்சத்தீவு விவகாரத்துல காங்கிரஸ் செய்த துரோகத்தையும் திமுக செய்த துரோகத்தையும் மறந்துட முடியுமா அல்லது மன்னிச்சிடதான் முடியுமா? சரி, செல்ல பிறந்தவங்க இப்படி பேசுறாரு, சரி அவர் அப்படிதான் பேசி ஆகணும், வேற வழி இல்லை, காங்கிரஸ்ல இருக்கிறாரு. ஆனால் நாங்கள் எல்லாம் ஈழத்துல போர் நடந்து கொண்டிருந்த சமயத்துல கொத்து கொத்தாக தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருந்த சமயத்துல ஈழத்திற்கு ஒரு விடிவு பிறந்திராதா என்று ஒரு மாணவர் தன்னெழுச்சி புரட்சியாக பல தலைவர்களை நம்பி நாங்க களமாடிக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் இருந்தார்கள். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அமைச்சர் பதவியை தூர துருக்கி போட்டுக்கிட்டு காங்கிரசுடைய பெரும் தலைகள் எல்லாம் தைலாபுரத்து வாசல்ல நின்று நேரத்தில் கூட எங்கள் தொப்புள் கொடி உறவுகளை கொன்று குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களோட கூட்டணியில திருப்பி அமைச்சாங்க. மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கணும் தெரியும். மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கின்ற போது இதே மத்திய அமைச்சர் பதவி அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கிடைக்கும் என்றும் தெரியும். ஆனால் அந்த மத்திய அமைச்சர் பதவி தேவையில்லை, எங்கள் மக்கள் தான் முக்கியம்னு அன்னைக்கு பாமக முடிவெடுத்துச்சு. அந்த இரண்டாயிரத்தி ஒன்பது தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வீழ்ச்சின்னு பல மூடர்கள் சொன்னா, அவர்கள் முட்டாளாகவே இருந்துட்டு போட்டும், எங்கள் மக்களுடைய பிணங்களுக்கு மத்தியிலான பதவியை ஒருபோதும் மானமுள்ள ஈனமுள்ள இந்த தமிழினத்தின் மூத்த குடியைச் சேர்ந்தவர்கள் விரும்ப மாட்டாங்க. அன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் நம்பிக்கை இருக்கின்ற வகையில காங்கிரஸை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தார். அதே போல பல இயக்கங்களை நாங்க நம்பி இருந்தோம். அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எங்களுக்கு பெரும் நம்பிக்கை கொடுத்த ஒரு இயக்கமாக, மாணவர் சமுதாயத்திற்கு ஒரு நம்பிக்கை கொடுத்த ஒரு இயக்கமாக இருந்துச்சு. ஆனால் பதவி மோகத்தினால் அன்றைக்கு திமுகவோடும் காங்கிரஸோடும் கைகோர்த்திருந்த திருமாவளவன் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பாக பேசிய காணொலி ஒரு காணொலி இன்றைக்கு பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை கேட்கிறப்ப இன்னைக்குதான் நான் பார்க்கிறேன், பார்க்கிறப்ப உள்ளபடியாக மனசு வலிக்கு. கச்சத்தீவை மீட்கணும்னு பிஜேபி பேசிடுச்சா, நீங்க முதல்ல அருணாச்சல பிரதேசத்தை மீட்டு கொண்டு வாங்கன்னு திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு. எங்க நீங்க என்ன அருணாச்சல பிரதேச மாநிலத்தில இருந்து நாடாளுமன்றத்திற்கு போயிருக்கிறீங்களா? அருணாச்சல பிரதேசத்துடைய மக்கள் பார்க்கக்கூடிய வழியை விட தமிழக மீனவருடைய வழி அதிகம் இல்லையா? தமிழ் உணர்வு கொண்ட தமிழினத்தினுடைய மூத்த குடியை சார்ந்த ஒருவர், ஆதிக்குடியை சார்ந்த ஒருவர், ஆதிக்குடி மக்களுக்காக குரல் கொடுக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒருவரால் எப்படி இப்படி பேச முடியும் என்று எனக்கு தனிப்பட்ட முறையில பெருத்த வழியை அந்த காணொலியை ஏற்படுத்தி, பெருத்த வழியை உண்மையாகவே ஏற்படுத்திச்சு. செல்வ பெருந்தகை காங்கிரஸ் இருக்கிறனால அப்படி பேசுறாரு. ஆனால் திருமாவளவன் அவர்கள் இப்படி பேசியிருக்க கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இன்னைக்கு திமுக தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. உள்ளபடியாகவே திமுக இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியதற்கு உச்சி முகர்ந்து பாராட்டலாம், மனமுகர்ந்து வரவேற்கலாம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நான் முன் சொன்னது போல திமுக நேற்று உதித்த இயக்கம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலயும் திமுக தான் ஆட்சியில இருந்துச்சு. இதே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தகப்பனார் கருணாநிதி அவர்கள் தான் ஆட்சியில இருந்தார். அன்னைக்கு இதை தீவிரமாக எதிர்த்திருந்தால் இந்த தாரவார்க்க சம்பவமே நடந்திருக்காது. அதன் பின்பாக எதிர்கட்சியாகவும் மத்தியிலும் அங்கம் வகித்த திமுக ஏன் இத்தனை ஆண்டுகளாக கச்சத்தீவை குறித்து குரல் எழுப்ப? சரி, இதுதான் தமிழ்நாட்டில் முதல் முதல்ல சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றுறாங்க இல்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் சட்டமன்றத்துல ஒரு தீர்மானத்தை கச்சத்தீவை மீட்பதற்காக ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. அதே போன்று ஒரு தீர்மானத்தை மட்டும் நிறைவேற்றி தமிழர்களை ஏமாற்றி விடலாம்னு திமுக திட்டம் திட்டி இந்த திமுக தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்களா? இல்ல, உள்ளபடியாகவே மனதார நம் மக்கள் நம் மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்களே என்ற பக்குவத்தோடு இந்த தீர்மானத்தை நிறைவேற்கிறாங்களா என்பதை பிரித்தார்ந்து பகுத்தாய்ந்து பார்க்கணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்துல போர் உச்சத்துல இருக்கின்ற போது ஒரு முதல் துணை முதல்வராக மு க ஸ்டாலின் அவர்கள் பதவியில இருந்தார். மு க ஸ்டாலின் அவர்கள் பதவியில இருந்தார். அன்னைக்கு இதே கச்சத்தீவை மீட்பை குறித்து பேசல, அன்னைக்கு கச்சத்தீவை மீட்பை குறித்து பேசல. ஏன் தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி நான்கு வரைக்கும் பாஜகவோட அமைச்சரவையில இருந்த திமுக அப்பொழுதும் கச்சத்தீவை பற்றி பேசல. பாட்டாளி மக்கள் கட்சி, ஏன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட சில சமயங்கள்ல கட்சி குரல் கொடுத்திருக்கிறாங்க. கம்யூனிஸ்டும் ஒரு சில தலைவர்கள் மட்டும், ஒரு சில தலைவர்கள் மட்டும், அதுவும் குறிப்பா.
மற்ற தமிழ் அமைப்புகள், பல தமிழ் அமைப்புகள் பாராளுமன்றத்துல இந்த குரல் ஒலிக்கணும்னு அழுத்தம் கொடுத்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி கச்சத்தீவை மீட்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் திமுக எந்த நடவடிக்கையாவது மேற்கொண்டுச்சா? ஏதோ நேற்று தோன்றிய இயக்கம் மாதிரி இன்னைக்கு நான் கச்சத்தீவை மீட்க வந்துட்டேன். ஐம்பது ஆண்டு காலமாக தாரை வார்க்கப்பட்ட ஒரு நிலத்திற்கு இதுவரைக்கும் திமுக செய்தது என்ன? திமுக போராடியது என்ன? அரசிற்கு அழுத்தம் கொடுத்தது என்ன? காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளாரே வச்சுக்கிட்டு உங்களுடைய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு மாநில தலைவர் கச்சத்தீவை தார வார்த்தது சரிதான்னு சொல்லக்கூடியவரை வச்சுக்கிட்டு நீங்க தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த திமுக கச்சத்தீவை மீட்பதற்காக ராகுல் காந்தியை விட்டு ஒரு பேச்சு பேச சொல்லியிருந்திருக்கலாம். அன்னை சோனியா காந்தி அவர்களை வைத்து ஒரு பேச்சை பேச வைத்திருக்கலாம். அதையெல்லாம் செய்ய தவறிட்டாங்க. எத்தனையோ துரோகங்களை இந்த தமிழினம் சந்தித்து சந்தித்தே பழக்கப்பட்டுடுச்சு. அதே போன்று கச்சத்தீவையும் மறந்துடுவாங்க, மன்னிச்சிருவாங்க. இல்லைன்னா அவங்க மனசு மறத்து போயிடுச்சு, அவர்கள் முட்டாளாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னைக்காவது கண் துடைப்பு நாடகமா இப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு நாளைக்கு இதை சொல்றதுக்கு பயன்படுத்தலாம். எப்படி ஐம்பது ஆண்டு காலத்துக்கு பின்பாக சட்டமன்றத்துல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு அடுத்து வரக்கூடிய தேர்தலை பாத்தீங்களா கச்சத்தீவை மீட்பதற்காக நாங்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறோம். சரி, அதுக்கு முன்னாடி நாற்பத்தி ஒன்பது வருஷம் என்ன பண்ண? அப்பெல்லாம் நாங்க தூங்கிட்டு இருந்தோம், அப்ப எங்களுக்கு நினைவு தெரியல, அப்ப எங்களுக்கு புத்தி வரல அப்படின்னு சொல்ல போறீங்களா? ஐம்பது ஆண்டு காலம் கழிச்சுதான் உங்களுக்கு கச்சத்தீவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் கொடுமைகளும் தெரிய வந்திருக்கா? தமிழ் இனத்திற்கான உரிமைகளை பக்கத்து மாநிலத்துக்காரெல்லாம் தட்டி பறிச்சான், அதை கேட்காம விட்டீங்க. தமிழ் இனத்தினுடைய அடிப்படை உரிமையான சமூக நீதிக்கு ஆபத்து நேற்பட ஏற்படுது, அதையும் கண்டுக்காம விட்டீங்க. அதே போன்று கச்சத்தீவையும் கண்டுக்காம விட்டுட்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிறது, ஒரு தமிழர் எழுச்சி தமிழ்நாட்டுல உருவாகுது, இந்த மண்ணை தமிழன் ஆளணும்ன்ற ஒரு முனைப்ப முனைப்போடு இளைஞர்கள் முயன்று வராங்க என்பதை அறிந்து என்னென்னலாம் நம்ம துரோகம் பண்ணியிருக்கிறோம் அதையெல்லாம் ஒரு ஒரு துரோகமா பார்த்து இதையெல்லாம் டிக் போடு, இதெல்லாம் ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும், ஒரு டிக் போடு அப்படின்ற ஒரு ஃபார்முலாக வகுத்து வச்சிருக்குதா திமுக என்பது தெரியல. ஆனால் நாங்கள் எதையும் மறக்கவும் இல்லை, மன்னிக்கவும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் ஆழ பதிய இந்த தமிழ் சமுதாயம் திமுகவிற்கு சொல்லிக் கொண்டே இருக்கும்.